நாம ஒரு ஒரு முறையில அவங்களை திட்டமிட்டு கொஞ்சம் வளர்த்தாலும் கூட நம்முடைய கண்காணிப்பில் பார்வையில் அப்படி இப்படி இருந்தாலும் கூட சோதனையான இந்த உலகத்துல இதிலேயே மாட்டிக்கிற கூடாது அப்படி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லி பிள்ளைகள் விஷயத்தை நீங்கள் பயந்தால் நீங்க என்ன செய்யணும் அல்லாஹ் நமக்கு சொல்றான் அதை செய்திருவோமா அல்ல சொல்றான் அந்த பிள்ளைகள் விஷயத்தில் பயந்தால் பிள்ளைகளை தூக்கி அடிக்கணும் அல்ல சொல்லல அல்லாஹ் சொல்றான் நீங்க ஒழுக்கமா இருங்க அல்ல சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா நீங்க ஒழுக்கமா இருங்க நீங்க அல்லாஹ் பயப்படுங்க நீங்க நேர்மையாக இருங்கள் நீங்கள் சம்பாதியுங்கள் உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திலையும் நீங்கள் நேர்மையை கடை விடியுங்கள் உங்களுடைய பிள்ளைகளின் பொறுப்பை அவன் ஏற்றுக்கொள்வான் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை அவர்களுடைய ஒழுக்கத்தை அவர்கள் மேம்பட வேண்டும் என்ற விருப்பமும் ஆசையும் உங்களுடைய கல்விலே அடித்தளமாக இருந்தது என்று சொன்னால் செய்ய வேண்டிய காரியம் நீங்க ஒழுக்கமா இருங்கன்னு சொன்னா இந்த உலகத்துல நாம செய்த எந்த நன்மையான காரியத்திற்கும் ஒரு விளைவு கிடைத்தே தீருங்க இன்னைக்கு ஒரு நல்ல காரியத்தை செய்யறோம் அதுக்கு பலாபலம் நல்லா தராம விடவே மாட்டான் இன்னைக்கு ஒரு கெட்ட காரியத்தை செய்யறோம் அதுக்கு பலன் நல்லா தராம விடவே மாட்டான் நாம நினைக்கிறேன் எத்தனை பேர் அவன் என்னென்ன அநியாயம் பண்றான் சிறுத்து நல்லபடியா தானே இருக்கிறான் என்னென்ன அநியாயம் பண்றான் ஆனா நல்லபடியா இருக்கான்னு சொல்லிட்டு தான் இருக்கிறேன் நான் எவ்வளவு தொழுகிறேன் எனக்கு தானே சோதனை வருது பெருமை ஒரு சின்ன கூட வீணாக்க மாட்டேன் ஒரு அறமான நல்ல காரியம் கூட நிச்சயமாக நஷ்டப்படவே செய்யாது ஆனா நாம வந்து மனிதர்களுடைய வாழ்க்கையில மூணு பருவம் இருக்குது மூணு பருவம் இருக்குதுங்க அதாவது முதல் பருவம் எப்படின்னு சொன்னா உழைப்பு கடுமையா இருக்கணும் சிரமங்கள் கடுமையா இருக்கும் பலன்கள் கம்மியா இருக்கும் இன்னைக்கு வாழ்க்கையில யார் ரொம்ப உயர்ந்திருக்கிறாங்களோ பொருளாதாரத்திலேயோ மற்ற உயர்நிலைகள் யார் உயர்ந்திருக்கிறாங்களோ அவங்க சின்ன வயசுல என்ன கஷ்டப்பட்டாங்கன்னு கேட்டுப்பாரு கஷ்டப்பட்டு தானே இருக்கிறாங்க இருபது வெள்ளிக்காக நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம் நான் ஆரம்ப காலத்துல நாங்க அப்படி சிரமப்பட்டோம் இப்படி சிரமப்பட்டோம் வந்த நேரத்துல நான் அப்படி செய்தேன் அந்த வேலையை பார்த்தேன் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்த்தேன் பதினாலு மணி நேரம் வேலை பார்த்தேன்னு சொல்றவங்க எவ்வளவு பேர் இருக்கிறாங்க ஒரு முதல் கட்டம் எப்படி சொன்னா வாழ்க்கை அல்ல எப்படி அமைச்சிருக்கிறான் அந்த கட்டத்தில் அதிகமாக சிரமப்பட வேண்டும் பலன்கள் கம்மியா இருக்கும் அதுக்கு அடுத்த இரண்டாவது கட்டம் என்னன்னு சொன்னா சிரமமும் பலனும் கரெக்டா இருக்கும் மூணாவது கட்டம் இருக்கும் சிரமப்பட வேண்டியது இல்ல பலன்கள் வந்துகிட்டே இருக்கும் கையெழுத்து மட்டும்தான் போடணும் ஆனா அந்த மூணாவது கட்டம் எப்போ வரும்னு சொன்னா இந்த ரெண்டு கட்டத்தையும் தாண்டினாதான் இப்போ நம்ம பிள்ளைகளுக்கு என்னன்னா இந்த மூணாவது கட்டம் முதல்ல வந்துருன்னு நினைக்கிறாங்க இந்த ரெண்டு கட்டத்தையும் கடக்காம மூணாவது கட்டம் இப்பமே வந்துறேன் கையெழுத்துப்பட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும் விஷயம் நான் வந்துக்கிட்டே இருக்கணும் இந்த கட்டங்களை கடக்கக்கூடாது என்று எண்ணுகிறார்கள் பெருமக்களை எல்லாம் அப்படி விதியை வைக்கல